வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு, அதோட பகுதி 4 கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? அன்றைய தினம் மதியத்திற்கு மேல்தான் பயிற்சி என்பதால் கார்த்திகேயனோடு ஊர் சுற்ற கிளம்பியிருந்தாள் மங்கை. காரில் அமர்ந்ததிலிருந்து அவன் ஏதோ கேட்க வருவதும் தயங்குவதுமாய் இருப்பதாய் போன்ற மங்கையே பேச்சை கொடுத்தாள். ஏதோ கேட்க நினைக்கிற, கேளு மாமா. அது அம்மாக்கு இந்த நினப்பு உனக்கும் இருந்ததா மங்கை? இல்லை, ஏதோ கஷ்டமா இருக்கு, அம்மா அப்படி கேட்பாங்கன்னு நினைக்கவே இல்லை. நீ எப்பவும் எனக்கு பாப்பா தான்டா, உண்மையை சொல்லு. என்ன மாமா நீ அப்படி ஒரு நினப்பு இருந்தால் மனசுக்குள்ளேயே எல்லாம் வச்சுக்கிற ஆளா நான்? அதுவும் இல்லாமல் சின்ன வயசுலேயே நீயும் ஸ்வப்னாக்காவும் தானே மனசில் பதிஞ்சு போச்சு. தேவையில்லாமல் யோசிக்காமல் வீட்டில் விஷயத்தை சொல்லிட்டோம்னு சந்தோஷமா இருப்பியா? அதை விட்டுட்டு அம்மாவுக்கு அப்படி ஒரு நினப்பு இருந்ததே தெரியாமல் இருந்தது தானே, அதானே ஒரு பதட்டம். உன்னால தான் எல்லாம். Thank you பாப்பா. பாருடா, இப்போதாவது அவங்கள எனக்கு இன்ட்ரோ கொடுக்கலாம்ல, சின்ன வயசில் பார்த்தது. அவளும் மாலுக்கு வரேன்னு சொல்லியிருக்காடி என்று கண் சிமிட்டி அவனை பார்த்து வாயை பிளந்தாள். டாக்டரு சரியான கேடிதான். சரி சொல்லு, உனக்கு மாதிரியே அந்த கருவாயனங்களுக்கும் ஏதாவது காதல் கதை இருக்கா? நல்லா கேட்டப்போ, நம்ம குடும்பத்தில் காதல் அது கத்திரிக்காவது. எனக்கு சொந்த மாமா மகளுக்கே எப்படி உதறுதுன்னு பார்த்தல்ல. அப்படியா சொல்கிற? உங்கள் அப்பாவை நீ என்னன்னு நினச்ச? உன்கிட்ட செல்லம் கொஞ்சிட்டு அலையிற மாதிரியே தான் ஊருக்குள்ளேயும் நினைக்கிறியா? ஏன் மாமா அப்படி சொல்கிற? நிஜமாக தான் சொல்கிறேன். நாமெல்லாம் என்ன படித்தாலும் என்ன பெரிய நிலைமைக்கு வந்தாலும் சில விஷயங்கள்லாம் எந்த முற்போக்கு சிந்தனையும் கிடையாது. அதெல்லாம் உன் அண்ணங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அடக்க ஒடுக்கமாக இருக்கானுங்க. ச்சே, எங்கள் அப்பாவை என்ன காதல் படத்தில் வர அப்பா ரேஞ்சுக்கு சொல்கிற? அப்படியெல்லாம் கிடையாது மாமா. பாப்பா, உனக்கு அவர் காட்டுற முகம் வேற, குடும்ப கௌரவம்னு வரும்போது அவர் காட்டுற முகமே வேற. உனக்கு ஒன்று தெரியாது. சரி விடு, இப்போ எதுக்கு இந்த பேச்சு? உங்கள் அப்பா அபியும் நானும் அப்பாவாகவே இருந்துட்டு போட்டோம் என்றவன் எதையோ அப்படியே விட்டு விட்டு சிரித்து பேச்சை மாற்றியிருந்தான். அந்த பிரம்மாண்டமான மாலை அடைந்து உணவு உண்ணும் தளத்திற்கு அவர்கள் செல்ல அங்கு ஏற்கனவே அவர்களுக்காக காத்திருந்தாள் ஸ்வப்னா.
இருவருக்கும் பொதுவாய் கையசைத்தவளை பார்த்து புன்னகைத்தவளாய் அருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டாள் மங்கை. எப்படி இருக்கீங்க? சின்ன வயசுல பார்த்தது, இப்போ ஆள் அடையாளமே தெரியல. நான் நல்லா இருக்கேன் மங்கை, நீ எப்படி இருக்க? ஊர்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நலம். ஆமாம், உங்களுக்கு வேற நல்ல டாக்டரே கிடைக்கலையா என்றவளின் தலையில் மெனு கார்டை வைத்து தட்டினான் கார்த்திகேயன். ரொம்ப thanks மங்கை. அத்தான் விஷயத்தை சொன்னப்போ என்னால் நம்பவே முடியல. எப்படிடா வீட்டில் விஷயத்தை சொல்கிறதுன்னு அவ்வளவு பயம். இப்போ அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு ஆக்கிட்ட. என்ன கொடுமை இது! சொந்த மாமா பையன் அவங்கள பிடிச்சிருக்குன்னு சொல்ல இத்தனை பயமா? சென்னை வந்தாலும் சில குணம் வழக்கம் எல்லாம் மாறாமல் அப்படியே தானே இருக்குது. முடிஞ்சு போன சண்டையெல்லாம் தூக்கிட்டு வந்து முடியாதுன்னு சொல்லுவாங்களோன்னு நினச்சேன். மாமா சரின்னு சொன்னதுலேயே பாதி நிம்மதி வந்துடுச்சு. அதெல்லாம் உனக்கு புரியாது என்றவளை பார்த்து தோளை குலுக்கியவளாய் கதை அளந்தபடி உணவு உண்ண ஆரம்பித்திருந்தாள். கார்த்திகேயனையும் ஸ்வப்னாவையும் சேர்த்து பார்த்ததில் மங்கைக்கு அப்படியாய் ஒரு மகிழ்ச்சி. அங்கிருந்தே திருமாவளவனுக்கும் நெடுமாறனுக்கும் போனில் அழைத்து விஷயத்தை கூறி அனைவருமாய் சிறிது நேரம் உரையாடி கொண்டிருந்தனர். மதியத்திற்கு மேல் பயிற்சி, மறுநாள் மேட்ச் என பரபரப்பாய் சென்றது மங்கைக்கு. மாநில அளவில் சிறந்த பிளேயராய் தேர்வாகியதோடு அவர்களது அணியும் வெற்றி பெற்றிருந்தது. அடுத்தது அவளது கனவான ரஞ்சி டிராபி தான். இந்நிலையில் அப்போதுதான் நேரம் கிடைக்க வசந்திடமிருந்து எந்த செய்தியும் வராததை எண்ணியபடியே அவனுக்கு அழைத்தாள். முழு அழைப்பும் சென்று நின்றது. மீண்டுமாய் அழைக்க மறுபுறம் வேறு ஒருவரின் குரல் கேட்டது. ஹலோ, வசந்த் இல்லையா? மங்க, நான் அருண் பேசுகிறேன். டேய், அவனை எங்கடா? வசந்த் என்னடா சொல்லு. டீம் தோத்துடுச்சு மங்க, இந்த அறிவு கெட்டவன் கையை வேற அறுத்துக்கிட்டான். டேய், என்ன சொல்கிற நீ? யாருக்குமே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நல்ல வேலையாக காப்பாற்றிட்டோம். உனக்கு மேட்ச் இருந்ததால் உன்கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டான். இப்போ எங்கடா இருக்கீங்க? ஹாஸ்பிட்டலில் தான். ஒரு மண்ணும் புரியல இவனுங்க பேசுகிறது. நீ வர முடியுமாமங்க? நான் வீட்டில் பேசிட்டு சொல்கிறேன்டா, வை என்றவள் தனது தந்தைக்கு அழைத்து விஷயத்தை கூற அவர் அங்கு யாரையாவது அனுப்புவதாய் கூறினார். பா ப்ளீஸ் பா, நான் போகணும். அந்த லூசு பையன் வேற எதுவும் பண்ணிடுவான்னு பயமாக இருக்குப்பா என்றவளுக்கு குரல் கம்மியது. கண்ணு, இப்போ என்ன, நீ போகணும் அவ்வளோதானே? அப்பா அடுத்த ஃப்ளைட்லேயே டிக்கெட் போடுதேன். அழாத பாப்பா, தனியாக எப்படி போவியா நீ? அதெல்லாம் நான் பத்திரமா போயிட்டு வந்துடுவேன்ப்பா. சரி இரு, நான் டிக்கெட் பார்த்துட்டு கூப்பிடுறேன் என்று அழைப்பை துண்டித்ததும் தன் அத்தையை பார்க்க கீழே சென்றாள். கலைச்செல்வியிடம் விஷயத்தை கூற கணவரும் மகனும் சர்ஜரி என வெளியே சென்றிருக்க மங்கையை தனியாக அனுப்ப பயந்து விழித்தார். அத்தை, அதெல்லாம் நான் பார்த்து போய்ப்பேன். எனக்கு தான் ஹிந்தி தெரியுமே, சமாளிச்சிருவேன் அத்தை. நீ பயந்து மாமாவையும் பதட்டப்படுத்திடாத. நான் கிளம்புறேன் என்ன? சரி பாப்பா, அப்பப்போ எனக்கு ஃபோன் பண்ணி என்ன? திக்கு திக்குன்னு இருக்குடி, பத்திரம் என்று பல தடவை அறிவுரை கூறி மனமின்றி அவளை ஏர்போர்ட்டிற்கு அனுப்பி வைத்தார்.
அதற்குள் திருமா அவளுக்கு அழைத்து விவரங்களை கேட்டுவிட்டு அங்கு தொழில் முறையில் தெரிந்தவர் ஒருவர் ஏர்போர்ட்டில் அவளை அழைத்துச் செல்வார் என்று கூறினான். அடுத்த 2 மணி நேரத்தில் விமானத்தில் ஏறி அவர்களுக்கான இருக்கையில் அமர்ந்தவளுக்கு அத்தனை நேர தைரியமும் தகர்ந்து தொண்டை அடைத்தது. வசந்தின் குடும்ப சூழ்நிலை அவள் அறிந்ததுதான். இருந்தாலும் அவன் தாய் தந்தையை பற்றி கூட சிந்திக்காமல் இப்படி ஒரு முடிவை எடுக்க துணிந்தவனை நினைத்து ஒரு புறம் கோபமும் வந்தது. கோபம், ஆற்றாமை அனைத்துமாய் சேர்த்து அவளை ஒருவாறு படுத்த கண்களை இறுக மூடி தன்னை கட்டுக்குள் கொண்டு வர பாடுபட்டாள். தன் போக்கில் கைகளை இறுக பிசைந்தபடி அமர்ந்திருந்தவளின் கவனத்தை குலைத்தது அருகில் கேட்ட குரல். Excuse me, are you okay என்றதில் சட்டென கண்களை திறந்தவளின் அருகில் பால் வண்ணத்தில் அடர்ந்த தாடியோடு நல்ல உயரமும் கட்டுமஸ்தான தேகமுமாய் அமர்ந்திருந்தான் ஒரு இளைஞன். ஆ, எந்த பிரச்சனம்? ஏதோ ஒரு ஆள் விളിக்கட்டே. சாரி சாரி, யாரையாவது கூப்பிடணுமா? எதுவும் பிரச்சனையா? இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, thank you என்றவள் நேராய் அமர்ந்து தன்னை சரி செய்து கொண்டாள். அவன் தன்னிடம் இருந்த தண்ணீர் பாட்டிலை அவளிடம் நீட்ட சற்றே தயங்கியவள் பின் வாங்கி சிறிது அருந்தினாள். Thank you. No problem, எல்லாம் ஓகே அல்லே? By the way, I am Unni Mukundan. Hi, நான் மாமலர் மங்கை. மாமலர், நைஸ் நேம் என்றதும் புன்னகைத்தவளுக்கு அவனின் முகம் சற்று பரிச்சயமாய்ப்பட்டது. எந்த சம்பவிச்சு? வல்லிச்சு ரொம்ப டென்ஷனாக இருந்தீங்களே. ஜஸ்ட் டிராவல் ஃப்ரெண்டாக நினச்சி பறையலாம் அங்கில் இல்லைனாலும் அது என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் என்றவள் விஷயத்தை கூற அவனுக்கு சற்று ஆச்சரியமாயிருந்தது. ஆயாளுக்காக நீங்கள் போறீங்களா? என்னோட நல்ல ஃப்ரெண்ட் அவன், மனசு கேட்கல அதான். அதுவும் இல்லாமல் அங்கே பணத்துக்கு கஷ்டப்படுவான். கிரேட், மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் ரொம்ப ரேர். உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, மதுரை வந்திருக்கீங்களா? மதுரை? நோ, நான் வந்தால் சென்னை, கோவை தான். தமிழ்நாட்டில் வேறொரு இடம் அறியில்ல. ஆனால் எங்கேயோ நிச்சயமாக பார்த்த மாதிரி தான் தோணுது என்றதில் லேசாய் சிரித்தவன், சினிமா காணுன்ன சீலமுண்டோ? சினிமா? பார்ப்பேனே. ஓ ஹே, நீங்க ஹீரோ உன்னி முகுந்தனா என்றதில் அவனது புன்னகை இன்னுமாய் விரிந்தது. நண்பர்களே, இந்த பகுதி இத்தோடு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.